வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். இந்து மத பஞ்சாங்கத்தின்படி விநாயகர் சதுர்த்தி கடந்த ஐந்தாம் தேதி முடிந்துவிட்டது. ஆனால் அன்றைய தினத்தை கடந்து தமிழ்நாட்டின் பல்வேறு இடங்களில் விநாயகர் சிலைகளை வைத்து அதை ஊர்வலமாக்கி பெரும் கலவரத்தையும் பதட்டத்தையும் உண்டாக்கி கொண்டு இருக்கிறார்கள். இதை நடத்துகின்ற அமைப்புகள் மத அமைப்புகள் அல்ல, மதத்தின் பெயரால் இயங்கும் மத அரசியல் அமைப்புகள். பல்லாயிரக்கணக்கான போலீசார் இதற்காக பணியமர்த்தப்பட்டு பெரும் கலவரம் உருவாகிவிடுமோ என்ற அச்சத்தோடு செயல்பட வேண்டிய சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. கடந்த காலங்களில் இந்த விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் மத கலவரங்களை கொண்டு வந்து விடுமோ என்ற நிலை இருந்தது போது, இப்போது சாதி கலவரங்களும் சேர்ந்து உருவாகிவிட்டது. கோவைக்கு அருகே தடாகம் என்ற பகுதியில் அருந்ததியர் மக்கள் தனியாக விநாயகர் சிலைகளை வைத்து வழிபட்டார்கள் என்பதற்காக சாதி ஆதிக்கவாதிகள் அவர்கள் மீது கொடூரமான தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். ஆனால் சாதி ஆதிக்கவாதிகள் ஒருவர் கூட கைது செய்யப்படவில்லை. தாக்கப்பட்ட அருந்ததி மக்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இப்படி மதக்கலவரம், சாதி கலவரம் நாட்டில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டு மதத்தை அரசியலாக்குவது தேவைதானா? இதைத்தான் பெரியார் இயக்கம் கேள்வி கேட்கிறது. இந்த கேள்வியோடுதான் பெரியார் இயக்கம் இந்த அரசியல் ஊர்வலங்களை தடைபோட வேண்டும் என்பதற்காக பெரியார் கைத்தடி ஊர்வலங்களை சென்னையில் தொடர்ச்சியாக நடத்தி கொண்டு வருகிறது. அதன்படி நாளை மாலை நான்கு மணிக்கு சென்னையில் திராவிடர் விடுதலை கழகம் பெரியார் கைத்தடி ஊர்வலத்தை நடத்துகிறது. ஏற்கனவே பொள்ளாச்சி, திருப்பூர் திராவிடர் விடுதலை கழக தோழர்கள் இப்படி ஒரு கைத்தடி ஊர்வலத்தை நடத்தி இருக்கிறார்கள். மதவாதம் மத வெறியாக மாறக்கூடாது, மத அரசியலாக மாறக்கூடாது என்று விரும்புகிற அனைவரும் இந்த கைத்தடி ஊர்வலத்தில் பங்கேற்க வருமாறு வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம்.